ஹலோ மக்களே, எல்லாருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். என்ன காலையிலே எந்திரிச்சு மூஞ்சில் பெருசாக இருக்குன்னு பார்க்குறீங்க. மணி பார்த்திங்கன்னா 4 மணி ஆகுது. இன்றைக்கி என் ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பாப்பாங்களும் ஸ்கூலுக்கு போக போகிறாங்க. ஸோ அதனால் காலையிலே சாமி கும்பிட்டுடலான்னுட்டு காலைல 3 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். ஸோ இப்போ நம்ம பொங்கல் வைக்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு நம்ம பொங்கல் செய்யறதுக்கு தேவையான அந்த பச்சரிசி பாசி பருப்பெல்லாம் ஊற வச்சுட்டு இன்னொரு சைடு வடைக்கு உளுந்தும் ஊற வச்சுட்டேன். நான் இன்றைக்கி 2 கப் வந்து பச்சரிசி 1 கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இன்னொரு சைடு நம்மளோட பொங்கல் சட்டியெல்லாம் வந்து ரெடி பண்ணிடலான்ட்டு அதில் மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு அடுத்து வந்து பாலும் தண்ணி ஊற்றி நம்மளோட பொங்கல் வந்து பொங்குறதுக்காக வந்து அதையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா நைட்டே வந்து நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ காலையில் எழுந்திரிச்சதும் எனக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருந்தது. இது காலையில் கூட சொல்ல முடியாது, ரொம்பவே விடிய காலைல. அடுத்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகணுன்னுட்டு அடுத்து வந்து லஞ்ச் செய்யறதுக்காக தேவையான சாம்பார் பருப்பு வேக வச்சுட்டு உருளைக்கிழங்கும் வேக வச்சுட்டு அதுக்குள்ளே நம்மளோட பொங்கல் நல்லாவே சூப்பராக பொங்கிருச்சுங்க. எல்லாருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல் நல்லா வந்து இதில் பொங்கி வர மாதிரியே சந்தோஷம் எல்லார் வாழ்க்கையில் நிறைய பொங்கி வரணும். ஸோ அதுக்காக கடவுள்கிட்ட நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். பொங்கல் பொங்குனதும் நம்ம அரிசி பருப்புலாம் போட்டு நம்மளோட சூப்பரான சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சக்கரை பொங்கலோட ஃபுல் ரெசிபியும் நம்மளோட ஃபுல் பொங்கல் செலிப்ரேஷனோட vlog வந்து கீழே நம்மளோட யூடியூப் சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே லிங்க் இருக்குது, கண்டிப்பாக ஃபுல்லாக போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பரான கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், அது கூடவே மஞ்சள் பூசணிக்காய் கொஞ்சம் ரெண்டே ரெண்டு போட்டு சாஸ்திரத்துக்காக சூப்பரான சாம்பாரும் ரெடி பண்ணியிருந்தேன். தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு மசாலா. இன்னொரு சைடு நம்மளோட மெது வடையும் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ சாமி கும்பிட எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா சாமி கிட்ட கொண்டு போய் சக்கரை பொங்கல், அப்புறம் நம்ம ரெடி பண்ண சாம்பார், ஒயிட் ரைஸு, வடை, அப்புறம் ஸ்வீட்டு, அப்புறம் வெத்தலை பாக்கு பழம் எல்லாமே வச்சு நான் சாமி கும்பிட்டு ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அடுத்து பாப்பாங்களும் ஹஸ்பண்டும் வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் கும்பிடுறத பார்த்துட்டு ஃபயர் அலாமும் எங்கள் கூடவே சேர்ந்து பெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
சரி, நம்ம பொங்கலுக்கு கொலவை சத்தம் இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேங்க. அதுக்கு பதிலாக நம்மளோட ஃபயர் அலாம் அடிச்சுக்கிட்டே இருந்துட்டு நம்மளுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்துட்டு சூப்பராக வந்து நம்மளோட பொங்கலை வந்து நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சிட்டோங்க.
சாமி கும்பிடுறா, சாமி கும்பிடுறா கிட்டு.
கும்பிட்ட கையோடு பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் வந்து கற்பூரம் காட்டி கற்பூரம் அணைஞ்சதுமே பொங்கல் எல்லாம் சக்கரை பொங்கல் வந்து ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே பேக் பண்ணிவிட்டு பாப்பாங்களுக்கும் பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு சக்கரை பொங்கலும் வடையை வச்சு பேக் பண்ணிவிட்டு இப்போ ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி டியூஸ்டேன்றதுனால இன்றைக்கி நான் தான் பாப்பாங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விடணும். ஸோ கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன். நாளைக்கு பார்ப்போம், பாய்.